சீமான் ஒருத்தர் வந்து ஏதோ பேசுகிறாரு, சீமான் நாளைக்கு முதல்வர் ஆகிடுவார், 2026 சீமான் தான் தமிழ்நாட்டை ஆள போகிறாரு, எங்கள் கட்சி என்ன ஆகுதுன்னு பாருன்னா எல்லாரும் ஓட்டு போட்டான் இல்லையே.
மாற்று சிந்தனை வேணும், ஒரு புதிய கட்சி வரட்டும் அப்படின்ற
ஒரு புதிய கட்சி வரட்டும், ஒரு புதிய சிந்தனை வந்து வரட்டும், கொஞ்சம் நல்லவங்க இந்த மண்ணையும் மக்களையும் பற்றி யோசிக்கிறவங்க ஆட்சிக்கு வரட்டும் தானே ஓட்டு போடுறாங்க. இன்றைக்கி சீமான் பேசுகிற அரசியல் இந்த மண்ணுக்கானது, மக்களுக்கானது, மலைக்கானது, எல்லாத்துக்குமான ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்துக்கான அரசியலை சீமான் பேசுகிறார். அதெல்லாம் இவனுக்கு தெரியுமா? ஒரு இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு கையெழுத்து போடுனால இவன் போட மாட்டான். சார் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, நாங்கள் இந்திக்கு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு இந்திக்காரன் வாங்கி குடிக்கிறானுங்க, இவங்கெல்லாம் வெளியில் வந்து பேசுகிறானுவா. பிரசாந்த் கிஷோரை வந்து விஜய் தான் போய் தேடி போனாரா சொல்லுங்கள்? எப்போ அவனை கூட்டு வாப்பா, அவனை கூட்டாந்து நம்ம எப்படி பிரசாந்த் கிஷோரை என்கேஜ் பண்ணது விஜயா சொல்லி தான் அது நடந்திருக்குமா?
புரியல. இல்லை இல்லை பிரசாத் இல்லை.
அப்புறம் எவனா சொல்லியிருப்பான், சார் அந்த ஆள் வந்தாருன்னா நம்மளை ஜெயிக்க வச்சிருவா சார், நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை சார். பார்த்தீங்களா சார், திமுக ஒரு பாரம்பரியமிக்க கட்சி, அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை நுகர்வதற்கு இல்லை வெற்றி பெறுவதற்கு இவரோட தயவு நாடி தான் சார் வெற்றி பெற்றாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் கம்முன்னு இருங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சார் வந்து இந்த விஷயமே நடந்திருக்கும். வந்த இடத்துல கூடுதலாக ஒரு நாலு வார்த்தை அந்த ஆள் பேசலாம் சார். அந்த போர்டில் கையெழுத்து போட மறுக்கும் போது அவனோட போய்ச்சி தெரியல நமக்கு. ஒரு நாயை வாங்கி கட்டுறோம், அந்த நாய் வீட்டுக்கு பாதுகாப்பு, அதுக்குன்னு ரோட்டில் போகிறவங்களாம் குலைச்சின்னா நாங்கள் விட மாட்டோம். அந்த மாதிரி சீமானை பார்த்து குலைப்பதற்கு அதுக்கு எந்த அருகதையும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். உங்கள் லட்சணம் என்னன்னு எங்களுக்கு தெரிய தானே போகுது சார். பணம் மட்டுமே எல்லாத்தையும் தீர்மானிச்சிடாரு சார். பணம்னா நம்ம இங்கே தமிழ்நாட்டில் ஒரு 2-3 பேரை சொல்லலாம் கட்சி ஆரம்பித்தவங்க. ஒன்றுத்துக்கு உதவாத விஜய் ஏற்கனவே அங்கே வந்து இந்த மாதிரியான ஆள் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார் ஒருத்தர் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து போன தடவை திமுகவை ஜெயிக்க வச்சோம் தெரியுமா, அதை மாதிரி உன்னை தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஆக்கிடுறோம் அப்படின்னு அந்த ஆள் தலையில் மிளகா அரைக்கிறதுக்கு, அந்த ஆளை ஏமாற்றுவதற்கு இன்றைக்கி ஒரு கும்பல் வந்துருக்கு. நீ ஏமாற்ற வந்த, நீ ஏமாற்று, நீ தேவையில்லாமல் சீமான் போன்ற இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகளை கொச்சைப்படுத்துறன்னா அது வந்து நல்லா இருக்காது.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழக கட்சி மற்றும் பறவை பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருங்க.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூக வகுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதில் நாம் தமிழர் கட்சியை பற்றி கேட்கும்போது அந்த கட்சியை வந்து நாங்கள் பெருசாக மதிப்பிடலை, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களும் அவர்களோட கொள்கைகளும் வந்து தமிழகத்தில் வந்து பெருசாக எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 1% 8% வாக்கு வங்கி வந்து தேர்தல் தேர்தல் உயர்த்தி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வந்து இப்படி வந்து குறைச்சி மதிப்பிட்டிருக்கிறத எப்படி சார் பார்க்குறீங்க?
யார் இந்த நாய், யார் அதை சொல்கிறதுக்கு?
இல்லை சார், ஒரு இரு பேரு கட்சியில் வெற்றி பெற வச்ச ஒரு தேர்தல் வகுப்பாளராக இருக்கார்.
அப்படியா? இன்றைக்கி எல்லாம் ஒன்றும் திட்டுறான் பிரசாந்த் கிஷோரை. திமுகவில் வந்து அவர் வந்து வேலை செஞ்சார், நல்லா செஞ்சார். செஞ்சு ஏதோ 3% வித்தியாசத்தில், 3-3% வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை அவர்கள் பெற்றார்கள். நான் அவர்கள் பெற்ற வெற்றிங்கிறது எதிரணியினர் சிதைந்திருந்தார்கள், எதிரணியினர் தனித்தனியாக இருந்தார்கள், பலவீனமாக இருந்தார்கள், அதனால் திமுக வெற்றி பெற்றது. அப்படி இல்லைன்னா அந்த ஜென்மத்துக்கும் திமுகவில் வெற்றி பெறவே முடியாது. இவர் வந்து உருப்படியாக சொன்ன ஐடியா என்னன்னா, தலைவரை கொஞ்சம் அழகுபடுத்தியிருக்கார் பொழுது. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்த தலைவரே அழகாக தான் இருந்தார் நேச்சுரலாக. இப்போ கொஞ்சம் அதை இதை வச்சு ஒட்டி கிட்டி ஏதோ கோட்டு சூட்டெலாம் போட்டு இதை இப்படி வா அப்படி வா அப்படின்னு பண்ணது தான் வந்து அந்த பல நூறு கோடிகள் வாங்கியதுக்கு புண்ணியமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து காக்கா உட்கார பணமரம் ஊந்துதுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி நடைபெற்ற நிகழ்வு தானே தவிர திமுக வெற்றிங்கிறது மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. இன்றைக்கி கூட பாருங்கள், நீங்கள் திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக, பிஜேபி, naam tamilar, பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க மாதிரியான பல கட்சிகள் ஒருங்கிணைங்கன்னா இவங்களால் என்ன பண்ண முடியும்?
தோல்வியை தழுவார்
அப்புறம் என்னமோ அவர் வந்து பெரிய வியூகம் அமைச்ச மாதிரி அவர் திருட்டு பையன், அவன் ஊர்லேயே வந்து அந்த ஆளுக்கு வந்து ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை. அதை வந்து இவங்கக்கிட்ட வந்துங்க இது வந்துங்க இப்போது முன்னாடிலாம் சாவு இருக்குல்ல, சாவுன்னா இப்போ அப்புறம் இப்போ சொந்தக்கார 4 பேர் போவான், அதை வாங்குவான், பொருளை வாங்குவான், சாவுக்கு பொருள் வாங்குவான், பாலுக்கு வாங்குவான், அதுக்கு வாங்குவான், இதுக்கு வாங்குவான், தனித்தனியாக பையில எத்தனை பாட ஒருத்தர் கட்டு, மோளத்துக்கு ஒருத்தர் போய் சொல்லணும். இப்போல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சாவு உழ போகுதுன்னு வச்சுக்க, நம்ம ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி அநேகமாக போயிடும் பொழுது இன்னும் ஒரு 1 hour time, ஒன்றும் இல்லை சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், முடிஞ்ச உடனே சொல்லுங்கள் சார், நாங்கள் அப்படியே வந்துடுறோம் சார் அப்படின்னு சாவு விழுந்த உடனே நம்ம சொல்லிட்டோம்னா எல்லாத்தையும் பண்ணி அந்த பல்லாவில் அஸ்தி மட்டும் கொண்டாந்து அதையும் கூட்டு போய் கரைச்சிட்டு போயிட்டு வாங்க சாமின்றான்.
அஸ்டியமா.
நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்படி பல நிறுவனங்கள் வந்துடுச்சு. அப்படித்தான் பிரசாந்த் கிஷோரும் நீ ஒன்றுமே பண்ணாத சார், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அது ஓகே சார். இப்போது நான் என்னென்னா, அவர் அவங்க கட்சியை பெருமைப்படுத்துறது, அவர் ஒர்க் பண்ண கட்சியை வெற்றி பெறதுல ஓகே சார். ஒரு கட்சி தானாக எழுந்து தனது கொள்கையை எழுந்து வரக்கூடிய கட்சியை வந்து இந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேசுறது வந்து எப்படி சார்?
இல்லை, சீமான் பேசுகிற அரசியல் இந்த ஆளுக்கு புரியுமா? முதல்ல சீமான் வந்து தமிழ்நாட்டில் என்ன அரசியல் பேசுகிறாரு? சீமான் ஏன் இன்னும் வெற்றியை நோக்கி போகலை சார்? பூவை மூர்த்தி இருந்தார் சார். நான் இப்போ வரைக்கும் சொல்லுவேன், எங்கள் சமூகத்தை நேசித்த மிகப்பெரிய மாவீரன் அவர். அவரை மாதிரி இந்த சமூகத்தை நேசித்தவன் ஒருத்தர் கிடையாது. ஒரு சம்பவம், நாங்கள் பல்லாவரத்தில் உட்காந்து பேசின்னு இருக்கிறோம். அவர் வண்டியை பார்த்துட்டு ஒரு தம்பி பஸ்ஸில் போகிறவன் ரன்னிங்கில் இறங்கிட்டான் அந்த டிராஃபிக்கில். சின்ன பையன், ஒரு 15-16 வயசு இருக்கும், சின்ன வட வண்டுங்கிறான். அவன் அந்த ஹோட்டலில் உடனே எங்களை பார்த்த உடனே, அண்ணா ஜேபிம்ண்ணா அப்படின்றான். உடனே மூர்த்தி நான் வாயை அப்படி மூடிட்டு இந்த கையில் இந்த நெஞ்சு அப்படி தடவுறாரு. ஏன்னா அவனுக்கு அந்த இறப்பு வாங்குது. நெஞ்சு அப்படி தடவி விட்டு அப்புறம் என்ன சகோதரா, முதல்ல உட்கார் சகோதரா, ஏன் இப்படி இறங்குன அப்படின்னு ஒரு அன்போடு பேசுகிறாரு. யார் வந்து நீங்கள் வந்து தமிழக முதலமைச்சர் வீட்டில் கூட ஒருத்தன் போய் நம்ம வெற்றிமாறன் ஒருத்தன் போய் பார்க்க முடியல, செக்ரட்டரியேட்டில் பார்க்க முடியல, அண்ணா அறிவாலயத்தில் பார்க்க முடியல, முதல்வர் வீட்லேயும் போய் பார்க்க முடியலன்னு டர்பன்டைன் ஊற்றின்னு ஒருத்தன் கொளுத்திக்கிறான், ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த வெற்றிமாறன். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடைபெறுகிற இந்த நிலையில் இப்போ நீங்கள் ஒரு 10 பேர் போய் முதல்வர் போய் பார்த்த முடியுமா வீட்டில்?
முடியாது,
சார் மூர்த்தி அண்ணன் வீட்டில் நைட்லாம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பார் சார். காலையில் 6 மணிக்கெல்லாம் சட சட சடன்னு ஜனங்க வந்துடும். குறைஞ்சது அவர் ஒரு 7-8 மணிக்கு 10 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வரதுக்கு முன்னாடி ஒரு 200-300 பேர் வந்துடுவாங்க அவங்க குறைகளை சொல்வதற்கு. அப்படி மக்கள் அவரை நேசித்தார்கள், அவர் மக்களை நேசித்தார். அவரால் ஒரு எம்எல்ஏ ஆக முடிஞ்சுதா? முடியலையே. அப்போது எம்எல்ஏ ஆகணும் தான் இதுக்கு தகுதியானவன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அப்போது தேர்தலில் வெற்றி பெறுகிற கட்சி தான் சரியான கட்சின்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி சீமான் பேசுகிற அரசியல் இந்த மண்ணுக்கானது, மக்களுக்கானது, மலைக்கானது, எல்லாத்துக்குமான ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்துக்கான அரசியலை சீமான் பேசுகிறார். அதெல்லாம் இவனுக்கு தெரியுமா? ஒரு இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு கையெழுத்து போடுனால இவன் போட மாட்டான். சார் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, நாங்கள் இந்திக்கு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு இந்திக்காரன் மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறானுங்க. இவங்கெல்லாம் வெளியில் வந்து பேசுகிறானுவா. மதிவதனி சொல்லி, மதிவதனியா நம்ம ஒய்ஜி மகேந்திரன் மகள், ஏண்டா உங்களை ஜெயிக்க வைக்க ஐயர் வேணும், பாப்பா பிராமணர்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஆடிட்டர் பிராமணர் வேணும், உங்களுக்கு வந்து வக்கீல் பிராமணர் வேணும், உங்களுக்கு அட்வைசரு பிராமணர் வேணும், நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து பிராமணர் வேணும்.
கட்டிக்கிறதுக்கு பிராமணர்.
அப்புறம் கேட்டால் பிராமணர் எதிர்ப்பு, ஏன்னா உங்களுக்கு சொந்தமாக புத்தி இல்லையா அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு இல்லை. அதை மாதிரி தான் சார் இது. இது வந்துங்க, அதாவதுங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் சீமான் பேசுகிற அரசியலை விமர்சனம் பண்ணுங்க. இல்லை இல்லை சீமான் வந்து மலையை வெட்டாதன்றாரு, மலையை வெட்டலாம் எப்படி அதானிக்கு நாங்கள் விற்க முடியும், மண் வந்து ஒரு நாளைக்கு 1000-2000 லோடு இங்கே போகுதுன்றாரு, ஏன் சீமானா வந்து நொட்டுவார், நாங்கள் 10 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் இதெல்லாம் விற்க தான் செய்வோம், நீ என்ன நீ ஆட்சியாளரா, நீ ஆட்சிக்கு வந்து பிறகுவோன்னா இதுக்கு வந்து தடை போடுன்னு இங்கே இருக்கிறவன் பேசலாம் சார்.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பேசணுன்றீங்களா இல்லை தமிழர்கள் பேசினா பரவாயில்லன்றீங்களா?
தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான் பேசுவான்.
பொதுவாக சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் பேசுங்க, அதுக்காக நம்ம பதில் பேசலாம். இது எங்கேருந்தோ வந்தது, காசுக்காக வந்தவர். இன்றைக்கு வந்து திமுக சித்தாந்தம் இவருக்கு தெரியுமா?
இல்லை, அதை தான் சார் கேட்கலாம் தான்.
இந்த ப்ராடக்ட்டு இதை விற்றுருங்க சார், இதில் என்ன சார் இருக்குது, இதில் என்ன சார் கண்டென்ட், இதில் என்ன சார் இருக்குது, இதுக்குள்ளே என்ன சார் இருக்குது, ஓ இது இருக்கா, ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். சாணியை கொடுத்தாலும் விற்பான், சந்தனத்தை கொடுத்தாலும் விற்பான்.
அதை தான் சார்
அது மார்க்கெட்டிங் அவனோட அந்த திறமை அது. அப்படி இன்றைக்கி வந்து விஜய் வந்து ஒன்றுத்துக்கு உதவாத விஜய் ஏற்கனவே அங்கே வந்து இந்த மாதிரியான ஆள் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார் ஒருத்தர் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து போன தடவை திமுகவை ஜெயிக்க வச்சோம் தெரியுமா, அதை மாதிரி உன்னை தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஆக்கிறோம் அப்படின்னு அந்த ஆள் தலையில் மிளகா அரைக்கிறதுக்கு, அந்த ஆளை ஏமாற்றுறதுக்கு இன்றைக்கி ஒரு கும்பல் வந்துருக்கு. நீ ஏமாற்ற வந்த, நீ ஏமாற்று, நீ தேவையில்லாமல் சீமான் போன்ற இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகளை கொச்சைப்படுத்துறன்னா அது வந்து நல்லா இருக்காது.
அதாவது 2016 பாஜக ஒர்க் பண்ணாருன்னு சொல்கிறாங்க, 2019 21 திமுக ஒர்க் பண்ணாரு. இவர்கள் இருவரும் கொள்கையே எதிரெதிர் கொள்கை தான் சொல்லப்படுது. இவர் எதிரெதிர் கொள்கை கொண்ட இரு பெருங்கட்சிகளை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு வந்து இங்கே ஒரே கொள்கையை நிலைப்பாடை கொண்டுள்ள சீமான் அவர்களை விமர்சிப்பது வந்து நீங்களாம் அதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு naam tamilar குற்றம் சாட்டுறாங்க.
சார், இவங்களுக்கு கருப்பா சிகப்பா அழகா ஆண்மை உள்ளவனா ஆண்மை இல்லாதவனா அதெல்லாம் கவலை இல்லை சார். இவங்களுக்கு தேவை பணம். பணம் வந்தால் இவங்க அதுக்கு ரெடியாக இருக்கிற கூட்டம் தான் இவங்க. அதால் இவங்க வந்து சீமானை பற்றி பேசுவதற்கு, சீமான் அரசியலை பற்றி பேசுவதற்கு இவனுங்கெல்லாம் தகுதியே கிடையாது. அதே அட்லீஸ்ட் இந்த விஜயாவது, யோ நீ வந்த வேலைன்னா அதை செய்ய, நீ ஏன் போய் அது என்ன இது என்ன உனக்கு என்ன வேலை அப்படின்னு அந்த ஆளாவது கேட்கணும். அவருக்கும் அதை கேட்பதற்கான அந்த அறிவு அந்த சிந்தனை அவர்கிட்ட இருக்குமான்னா சந்தேகம்தான். ஏன்னா இப்போது விஜய்க்கும் வெளி உலகுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சினிமா மட்டும்தான்,
சினிமா மட்டும்தான். சினிமான்னா எப்படி அது? வீட்டிலேருந்து காரில் வருவார், கேரவனில் ஏறுவார், ஷார்ட்டை சொல்லுவாங்க, அப்படியே வந்து ஒரு 10 செகண்டில் ஒரு நிமிஷம் நடிச்சுட்டு திரும்பவும் கேரவனுக்குள்ளே போயிடுவார்.
கேரவங்குள்ள போயிடுவார் சார்.
ஒரு பைக்கு ஓட்டினா கூட அந்த பைக்கை ரோட்டில் ஓட்ட மாட்டார். எதில் ஓட்டுவார்?
க்ரீன் ஸ்க்ரீன் போட்டு இல்லை
க்ரீன் ஸ்க்ரீனு இல்லை ஒரு ட்ரே மாதிரி இருக்குது, அது மேலே உட்காந்துன்னு இப்படி சாஞ்சி சாஞ்சி கட்டின பைக்கை ஓட்டுற கதாநாயகன் தான் இவங்க. அப்படி இருக்கிற போது இவங்களுக்கும் வெகுமக்களுக்குமான பொதுமக்களுக்குமான தொடர்புங்கிறதே கிடையாது சார். அதிகபட்சம் இவர் யார்கிட்ட பேசுவார்? இவங்க மேனேஜர்கிட்ட பேசுவார்.
கட்சியில்
இல்லை இயல்பான மக்களின் நடைமுறையை தெரிஞ்சுக்கணுன்னா அதிகபட்சமாக போனால் அந்த அவரோட டிரைவர்கிட்ட பேசலாம். மற்றபடி பொதுமக்களுக்கும் விஜய்க்குமான தொடர்புங்கிறது சுத்தமாக கிடையாது.
இல்லை
அப்பேற்பட்ட நிலையில் இவங்ககிட்ட யாராவது சொல்லியிருப்பாங்க, சார் நீங்கள் கம்முன்னு நீங்கள் அப்படியே இருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒரு ஐட்டங்காரன் இருக்கிறான், அவன் வந்தான்னா எப்படியாவது நம்மளை ஆளுங்கட்சின்னு நம்ம சொல்கிறோம், அட்லீஸ்ட் நம்மளை எதிர்கட்சியாவது ஆக்கி விட்டு போயிடுவார். இந்த தடவை நம்ம எதிர்கட்சி ஆகிட்டோம்னா அடுத்த தடவை ஆளுங்கட்சி ஆகிடலாம். ஏன்னா இங்கே எல்லாம் எவனுமே கட்சி நடத்திருப்பார், எல்லாம் கம்பெனி தான் நடத்தினுக்கிறான். என்ன கம்பெனி ஏலத்துக்கு வந்தவனேப்பா என்னப்பா அது ரேட்டு கொடுப்பா, நான் எடுத்து என் கம்பெனியோட சேர்த்துக்கிறேன்ற மாதிரி இல்லை. இவங்க வந்து வேறு உலகத்தில் இவங்க இருக்கிறாங்க சார். அதால் சும்மா தமிழை வரான் ஆள போகிறான் ஆள போகிறான்னா தமிழை வந்து பண்ண வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு ஒரு இந்திக்காரன்?
ஒரு பீகாரியை
புரியுதுங்களா?
அப்போது இவங்க பேசுகிறது எல்லாமே வந்து ஒன்று நடைமுறையில் ஒன்று எல்லாமே வெளிவேஷம் தானே போடுறாங்க. அதால் ஒரு நாயை வாங்கி கட்டுறோம், அந்த நாய் வீட்டுக்கு பாதுகாப்பு, அதுக்குன்னு ரோட்டில் போகிறவங்களாம் குலைச்சின்னா நாங்கள் விட மாட்டோம். அந்த மாதிரி சீமானை பார்த்து குலைப்பதற்கு அதுக்கு எந்த அருகதையும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். உங்கள் லட்சணம் என்னன்னு எங்களுக்கு தெரிய தானே போகுது சார். பணம் மட்டுமே எல்லாத்தையும் தீர்மானிச்சிடாரு சார். பணம்னா நம்ம இங்கே தமிழ்நாட்டில் ஒரு 2-3 பேரை சொல்லலாம் கட்சி ஆரம்பித்தவங்க. என்ன பணம் இருந்தது சார், அவங்களுக்கு தலைவர் இல்லை சார். என்ன பண்ணான்னு தெரியுமா? ஐயோ, நம்மளை யாராவது ஒரு தலைவரை போடணுமே அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவரைக்கும் நம்ம புத்திக்கு எவனும் எட்டல, போடுறா முருகனை அப்படின்னு முருகனை போட்டானோ கொடி போஸ்டர்லாம் அவங்க இனத்தலைவர் அவருன்னு. அப்புறம் ஏதோ அந்த சமூகத்தில் இருக்கிற 4 படித்தவங்க பார்த்தியோ, என்னையா முருக கடவுளை போய் போட்டு வச்சுக்கிறீங்க, இந்த மாதிரி ஆள்லாம் நமக்கு முன்னாடி நம்மள முன்னோர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு, ஓ அடாப்பாங்களா இவங்களாம் எங்கே போனா எனக்கு தெரியாமல் அப்படின்னு அப்புறம் அந்த பெருந்தகைகளை போட்டு கட்சி நடத்துகிறாங்க. இப்போ அவங்களாம் கட்சி நடத்துகிறாங்களா சார்?
இல்லை
கண்ணப்பன் கிட்ட இல்லாத பணமா சார்? சொல்லுங்கள்.
எஸ்ஆர்எம். எஸ்ஆர்எம்.
கண்ணப்பன் கிட்ட இல்லாத பணமா சார்? கண்ணப்பன் இப்போ கடைசியில் எங்கே வந்து சேர்ந்தார்? திமுக தான் இருக்காரு.
ஆமாம்,
அப்போது பணம் மட்டுமே இதை தீர்மானிக்கிறார்.
மக்களின் வரவேற்பு வேணும், ஆதரவு வேணும்.
கொஞ்சம் கொள்கையும் இருக்கணும் சார். கொள்கை என்னன்னு நம்ம தமிழக மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற சிந்தனையும் இருக்கணும் சார். இன்றைக்கி வந்து ஒரு தலைமுறை இந்த திமுக திமுக அலையுதில்ல, இந்த பெருசுங்களாம் செத்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, புதுசாக வர வாக்காளர்கள் வந்து திமுக ஓட்டு போடலான்னு நினைக்கிறீங்க?
பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல சார் அவங்க.
அதுதான் சார். எப்படி இவங்க ஓட்டு போடுவாங்க?
மாட்டாங்க.
கொஞ்சமாச்சு இந்த அரசியலை அவர்கள் உணர்ந்து பார்ப்பான்ல. ஓ என்னையா இவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க, இவங்க ஒன்றுமே சொல்ல மாட்றாங்க அப்படின்னு எல்லாருமே காசுக்காக வந்து போய் நின்றுடுவாங்களா?
எது கரெக்டுன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்ப்பாங்க,
அப்போது காசு இருந்தால் எல்லாத்தையும் நம்ம வாங்கிடலாம்னு நினைக்க முடியுமா? அப்படி இருந்தால் இன்றைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்கள் தான் ஆட்சியாளராக இருக்க முடியும். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு கோட்டீஸ்வரர் ஆயிடுறாங்கன்னு வச்சுங்க. அப்படி இருக்கிற போது சில சித்தாந்தங்கள் இங்கே வந்து தேவைப்படுது. சித்தாந்தத்தை நோக்கி போகிற மனப்பான்மை இன்றைக்கு இளைஞர்கிட்ட வந்திருக்கு. இப்போ ஒரு 36 லட்சம் பேர் வந்திருக்காங்கல்ல, இந்த 36 லட்சம் பேரில் கொஞ்சம் பேர் ஏற்கனவே வேறு ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருப்போம். யாரும் வந்து முதல் முறையாக ஓட்டு போடுறவங்க இல்லை, ரெண்டாவது முறையாக ஓட்டு போடுறவங்க இல்லை, வயதான ஒரு 50, 60, 70 வயது கடந்தவர்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்கல்ல.
வாக்களிச்சிருப்பாங்க.
இப்போ இந்த 70 வயதில் இவர்கள் கடந்து வந்த தேர்தல் பாதையில் இவங்க யார் யாருக்கோ ஓட்டு போட்டிருக்கலாம்ல.
திமுக கூட போட்டிருக்கலாம், பாஜக
அதுதான் சொல்கிறேன். அப்போ அதிலிருந்து இவர்கள் பிரிந்து, இல்லை இல்லை சீமான் ஒருத்தர் வந்து ஏதோ பேசுகிறாரு, சீமான் நாளைக்கு முதல்வர் ஆகிடுவார், 2026 சீமான் தான் தமிழ்நாட்டை ஆள போகிறாரு, எங்கள் கட்சி என்ன ஆகுதுன்னு பாருங்க, எல்லாரும் ஓட்டு போட்டான் இல்லையே.
மாற்று சிந்தனை வேணும், ஒரு புதிய கட்சி வரட்டும் அப்படின்ற.
ஒரு புதிய கட்சி வரட்டும், ஒரு புதிய சிந்தனை வந்து வரட்டும், கொஞ்சம் நல்லவங்க இந்த மண்ணையும் மக்களையும் பற்றி யோசிக்கிறவங்க ஆட்சிக்கு வரட்டும்னு தானே ஓட்டு போடுறான். இன்றைக்கி வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து திமுக காரங்க எங்கேயுமே ஓட்டு கட்டு நான் பார்க்கவே இல்லை.
நிச்சயமா சார்.
திமுக பிரச்சார வண்டிகள் எங்கேயுமே ரோட்டில் அலையில, ஆனால் வெற்றி பெற்றிருக்காங்க.
இப்போ naam tamilar என்ன சொன்னாங்க? நீ ஒரு ஓட்டு வாங்கினா கூட, போன தடவை வாங்கி விட ஒரு ஓட்டு வாங்கினா கூட நாங்கள் பார்த்துருவோம், கத்துருவோம்னாங்க.
ஒரு அதிகமாக வாங்கினா கூட
அப்படியே டபுள் மடங்காக வந்தது. ஒரு பிரசித்தி பெற்ற வாசகம் ஒன்று இருக்குது வந்து, அதைத்தான் வந்து பழனி பாபா சொல்லுவார்னு சொல்லுவாங்க. அண்ணன் சீமான் சொல்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஈரோடு இடைத்தேர்தலில் இங்கே பார், ஜெயிச்சா வெற்றி விழா, தோத்துட்டோம்னா துக்க நிகழ்வு தான். ஆனால் தோத்துட்டதுக்காக நான் உன்னை விட்டுற மாட்டேன். நீ திருந்துகிற வரை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். எனக்கும் உனக்குமான உறவுங்கிறது நீ மாறுகிற வரை நான் உன்னை திருத்த முயற்சி செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் சீமான். அதால் நாங்கள் 26ல் ஜெயிச்சிருவாங்க, 30ல் ஜெயிச்சிருவாங்க, 31ல் ஜெயிச்சிருவாங்கலாம் இல்லை. ஒரு கெட்ட மண்ணை கொஞ்சம் சீர்திருத்துறோம், அவ்வளோதான். அது வந்து அந்த சீர்திருத்தலுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். இந்த போகிற போக்கு நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், சீமானே இந்த அரசியலை நாளைக்கு பேசலைன்னா கூட சீமானால் அரசியல் வயப்பட்டவர்கள் இந்த அரசியலை தூக்கி சுமப்பார்கள். நான் அவரை வச்சுக்கிறேன் கூட பேசுகிறேன் மேடையில். அதால் இந்த அரசியல் என்பது மண்ணுக்கான அரசியல் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கி கொஞ்சம் பேர் புரிஞ்சிருக்கலாம். இந்த புரிஞ்சவர்கள் இந்த 36 லட்சம் பேரும் அப்படி அப்படியே ஒரு 36 லட்சம் பேர் திருப்பி மாற்றினான்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தமிழகத்தை தமிழன் ஆளணும் என்ற ஒரு சிந்தனை வந்திருக்குது.
இல்லை. அந்த விஷயத்தை தான் சார் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் வந்து ஒரு பிரெஞ்சு கட்சி போன்றவர்கள், அதாவது கிணற்று தவளை போன்றவர்கள்னு சொல்லிட்டோம். தமிழ்நாடுன்றது ஒரு பரந்த மாநிலம், பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மொழி பேசுகிறவங்க இங்கே இருக்காங்க. அங்கே வந்து அவர் தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்காரு, இது வந்து எடுப்பதாதுன்னு சுற்றி வளைச்சி சொல்கிறாரு சார்.
அவர் சொல்லுவார், ஏன்னா அங்கே வந்தேரிகள் வேட்டைக்காடாக தமிழகம் மாறி இருக்குல்ல, அவருக்கே தெரிஞ்சிருக்குல்ல.
அவருக்கே தெரிஞ்சிருக்கு.
இப்போ நம்ம பார்ப்பார்ல, யார் யாரா ஆட்சி பண்ணுவோம், எவன் வேணா எப்படா எங்கே இருக்கிறான், அமைச்சரவையில் யார் யாரா இருக்கிறான்னும் போது, ஓ தமிழர்கள் எல்லாரும் இங்கே வந்து மொக்கையாக இருக்கிறான், தமிழர்களை நம்ம ஈஸியாக ஏமாற்றிடலாம் அப்படின்றதுக்காக அவர் பேசுகிறார். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சி பீகாரில் என்ன சார் அரசியல் பண்ணாங்க? பாட்னாவில் என்ன பண்ணாங்க? சொன்னாங்கல்ல, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இந்த அரசை இந்த பாலிசியை தீர்மானிப்பதா அப்படின்னு பேசுனாங்கல்ல, அது அங்கே எடுபட்டுச்சுல்ல.
அங்கே வந்து அரசு ஆலோசகராக இருக்காரு. நிச்சயமாக அது வந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்தார்.
எடுபட்டவர் தானே வந்து அவர் கிளம்பி வந்துட்டார். அவர் ஆதரித்த கட்சியும் தோத்தது. அதாவது தன் வாழ்நாள் முழுவதும் தன் வாழ்க்கையை அந்த மக்களுக்காகவே அர்ப்பணித்தவர் தோற்கிறார். தோற்பதற்கு காரணமாக சொல்லப்பட்டது, நீ வேற ஒருத்தன் பேச்சை கேட்டுக்கின்னு எங்கள் அரசியலை நீ தீர்மானிக்கிறியா அப்படிங்கிறது தானே. அப்போது அந்த புத்தி என்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறதோ, தமிழனுக்கு வருகிறதோ, அன்னைக்கு தான் இதுக்கெல்லாம் தீர்வு வரும். இங்கே வந்து இன்றைக்கி இருக்கிற தமிழர்களாக உணரப்படுகிற இப்போ naam tamilar seeman, பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர், இந்த மாதிரி பல கட்சிகள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. பட் ஆனால் தேர்தல் பாதையில் ஒரு காசு வந்து இங்கே தீர்மானிக்கிற சக்தியாக ஒரு 500க்கு, ஆமாம், யாரா ஜெயிச்சதுன்னா காந்தி தான் ஜெயிச்சாருன்றான்.
பெரியாரை விட காந்தியம் தான் பெருசாயிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்போது ஒரு 500க்கும் 300க்கும் 200க்கும் வந்து தன்னை விற்றுக்கொள்கிற மக்களாக இவங்க இருக்கிறாங்க. சார், சொந்த தொகுதியில் திருமாவளவனை பிசிக்கு 400 எஸ்சிக்கு 200 கொடுக்குறாரு. அப்போ இதை விட கேவலம் என்ன இருக்குது சொல்லுங்கள். அப்போது இந்த மக்கள் 200 ரூபாய்க்கு ஓட்டை வைக்கிறான் சார். வெறும் 200 ரூபா. ஒரு பாக்கெட் சிகரெட்டு நீங்கள் 180 ரூபா. அதை விட விலை உயர்ந்த சிகரெட்லாம் கூட இருக்குதான். அப்போது ஒரு 10 சிகரெட்டோட விலைக்கு இவன் வந்து ஓட்டை வைக்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரியான வந்தேரிகள் தமிழர்களை எப்படி ஏமாற்றலாம்? இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ண போகிறாரு? வந்து விஜய் வந்து வந்தார்னா அதை செஞ்சிருவார், இதை செஞ்சிருவார். ஏற்கனவே விஜய் இதுவெல்லாம் செஞ்சிருக்கிறார். தான் இருந்த திரைத்துறையில் விஜய் வந்து இவ்வளவு சீர்திருத்தங்களை செஞ்சிருக்காரு. எவனா ஒருத்தன் அழுதான்னா, எவனா ஒருத்தன் தடுக்கி விழுந்தா கூட அந்த நடிகரை தூக்குகிற முதல் கை விஜய் கையாக தான் இருக்கும். அப்படி தன் துறை சார்ந்த நபர்களை காப்பாற்றுகிற விஜய் அரசியலுக்கு வந்தால் ஏன் தமிழ்நாட்டை காப்பாற்ற மாட்டார் அப்படியே சொல்ல போகிறான்?
அவர் எப்படி சார் சொல்லுவார்?
அப்படி சொல்ல மாட்டான். இந்த லூசு பயிலுவ எதுக்கு மயங்குவானுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவனுங்க? அதெல்லாம் நான் வந்து ஆளுங்களை போட்டு ஆய்வு பண்ணி எதை சொன்னால் ஒரு படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, என்னது இது சென்டிமெண்டல் இடியட்ஸ் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஃபூல்ஸ்.
சென்டிமெண்டல் ஃபூல்ஸ்.
அந்த மாதிரி இந்த மக்களை வந்து ஏமாற்றுவதற்கான வழியை எதை காட்டினா இந்த மீனுக்கு எந்த புழுவை போட்டால் இந்த மீனை பிடிக்கலாம்ன்றது எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் பிடிச்சி தரோங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்தவன் வந்த வேலையை பார். இலையை தானே எடுக்க வந்த, இலையை மட்டும் எடு. நீங்கள் இங்கே எத்தனை தமிழர்கள் இருக்கான், எத்தனை வந்து அவன் இருக்கான், இவன் இருக்கான், யார் யார் என்ன அரசியல் பேசுகிறா, அதிலும் குறிப்பாக சீமான் எந்த அரசியல் பேசுகிறாருன்னு பேசுகிற தகுதி உனக்கோ உன் கட்சிக்கோ இல்லைன்ற நான்.
ஆனால் சார், இப்போ இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் வந்து நிற்கிறாங்க. 1% வந்து 8% வந்து வளர்ந்து வந்திருக்காங்க. இந்த கட்சியை நீங்கள் குறைச்சி மதிப்பிடுறது அது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ, அது ஓகே. அதே சமயத்தில் அதே தானே சார் தவெக மேலே அவர் நிலைப்பாடாக இருக்கணும். ஆனால் தவெகவை பற்றி பேசும்போது மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, ஈஸியாக ஆட்சியை வந்து பிடித்து விடுவார் விஜய் அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க.
சரி, இன்றைக்கி சீமான் வந்து எப்பா வாயம்மா நான் ஒரு 400 கோடி தரேன், ஒரு 500 கோடி தரேன், இல்லை ஒரு பேச்சுக்கு சொல்லுவோமே, அப்போ என்ன சொல்லுவார்?
அவர்களே சார் காசு
அடுத்து 2026 சீமான் தான் முதல்வர்னு சொல்ல போகிறாரு.
சீமான் தான் முதல்வர்.
அதால் இவனுங்கெல்லாம் வாடகை நாய்கள் தானே, அது அப்படி தான் இருக்கும்.
ஆனால் சார், தமிழக அரசியலை பற்றி எந்த ஒரு பேசிக்கும் இல்லாமல் திமுக வெற்றி பெற்றதுக்கு இன்னொரு காரணமாக இருந்தது நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள்லாம் வந்து பிரிஞ்சு இருந்தது. அந்த சமயத்தில் வந்து முன்னாள் முதல்வர் அம்மா இறந்ததுக்கு பின் வந்து அதிமுக பிளவுபட்டு இருக்கவே அது ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. இங்கே அதற்கான சூழலே இல்லைன்றப்போ இவர்கள் எப்படி சார் வெற்றியை எளிதாக பறிப்பாங்க?
சார், 100 வருட திராவிட பாரம்பரியம் உள்ள கட்சி திராவிட சித்தாந்தத்தை நம்பாமல் பிரசாந்த் கிஷோரை நம்பிச்சு இல்லையா?
திமுகனால தேர்தலை எப்படி நடத்துவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட திமுகவே இந்த ஆளை நம்புகிற போது இந்த குழந்தை நம்புறதுல என்ன சார் ஆச்சரியங்குது?
பட் நாங்கள் வந்து 10வது 11 இல்லை, நாங்கள் வந்து மாற்று கட்சி இல்லை, மாற்றத்துக்கான கட்சி அப்படிலாம் சொல்லிட்டு வந்தார்ல சார் அவர்.
அவர் என்ன
அப்போது திமுக செய்கிறத தானே சார் இவரும் இப்போ செஞ்சுட்டு இருக்காரு.
அவர் சொந்த கருத்து அது. எவனா மண்டபத்தில் எழுதி கொடுத்துருப்பான், அதை எடுத்தாந்து அவர் படிக்கிறாரு.
என்ன சார் அதை புரிஞ்சு
இப்போ பிரசாந்த் கிஷோரை வந்து விஜய் தான் போய் தேடி போனாரா சொல்லுங்கள்? இப்போ அவனை கூட்டு வாப்பா, அவனை கூட்டாந்து நம்ம எப்படி பிரசாந்த் கிஷோரை என்கேஜ் பண்ணுது விஜயா சொல்லி தான் அது நடந்திருக்குமா?
புரியல. இல்லை இல்லை பிரசாந்த் இல்லை,
அப்புறம் எவனா சொல்லியிருப்பான், சார் அந்த ஆள் வந்தாருன்னா நம்மளை ஜெயிக்க வச்சிருவா சார், நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை சார். பார்த்தீங்களா சார், திமுக ஒரு பாரம்பரியமிக்க கட்சி. அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை நுகர்வதற்கு இல்லை வெற்றி பெறுவதற்கு இவரோட தயவு நாடி தான் சார் வெற்றி பெற்றாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் கம்முன்னு இருங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சார் வந்து இந்த விஷயமே நடந்திருக்கும். வந்த இடத்துல கூடுதலாக ஒரு 4 வார்த்தை அந்த ஆள் பேசுகிறான் சார். அந்த போர்டில் கையெழுத்து போட மறுக்கும் போது அவனோட போய்ச்சி தெரியல நமக்கு.
அவங்க தாய்மொழி இல்லை சார் அது.
இவனுங்க என்னடான்னா வந்து இந்த டுபாகர் வேலையை அந்த ஆளை வச்சு நடத்தலான்னு பார்க்குறாங்க.
ஆனால் அவர் வந்த அந்த வேலையை மட்டும் பார்க்காம வந்து நாம் தமிழரை வந்து விமர்சிப்பது வந்து ஏற்றுக்க முடியா இருக்கா சார்?
இல்லை, அதாவது நாம் இப்போ அவருக்கும் வந்து விஜய் வந்து சீமானை விமர்சிக்கிறாரான்னு தான் தெரியாது. யாராவது பக்கத்தில் கேட்டிருப்பான், இங்கே யார் யாரை பற்றி இந்த விஜய் எதுனா கமெண்ட் போடுறாரு, இல்லை naam tamilar கூட புரோகரன்னு ஏதோ பேசினார் போனார் வந்தாருன்னு. சரி சரி, யார் இருந்தாலும் naam tamilar? இந்த சீமானா? ஓ சரி சரி, அந்தாலும் எப்படி எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு? இந்த மாதிரி 8 புள்ளி சில்லறை வாங்கியிருக்காருங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். இந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் ஒரு வார்த்தையை கொடு, ஒரு பேரை சொல்லு, ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பேசிடுவோன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி இவங்க கொடுக்குற இன்புட்டை வச்சு அதை டெவலப் பண்ணுற வேலை தானே அவருக்கு. ஏமாத்துவதில் கை தேர்ந்தவர் தானே கிஷோரு, பிரசாந்த் கிஷோரு. அதெல்லாம் அவர் அந்த வேலையை செய்கிறாரு. எதிராளிகள் மனம் குளிர்வதற்காக இந்த பக்கம் ஒரு 4 அடி அடிச்சுட்டு போகிறாரு, அவ்வளோதான். இதையா நம்ம
ஆனால் அது வந்து ஒரு கிணற்று தவளை அளவுக்கு ஒப்பிடுறதுல ஏற்றுக்க முடியாது சார் இருக்கு.
செருப்பு கட்டி நம்ம அடிக்கணும், என்ன பண்ணுறது? நம்ம தமிழர்கள் இப்படி மொக்கையாக இருக்கிறதால தான் நம்மளை வந்து இப்படி மொக்கை பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் வந்து. இதே வந்து வேறு ஊரில் போய் அந்த ஊரில் இருக்கிற அந்த இனத்திற்கான கட்சியை ஒருத்தர் சொல்லிட்டு நடக்க முடியுமா?
நிச்சயமாக முடியாது.
அவன் யாருக்காக வந்தாலும் அந்த கட்சியே இருக்காதுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் அப்படிலாம் இல்லைல்ல. இப்போ ஈழத்தமிழர் அந்த ராஜீவ்காந்தி வழக்கில் ஒரு 7 பேரை விடுதலை பண்ணுறாங்க, எல்லாரும் அந்த வரவேற்கிறாங்க. வந்து முதல்வர் கூட வண்டி கட்டி பிடிச்சாரலான்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ்காரன் தமிழ்நாட்டில் கருப்பு துணியை கட்டின்னு போராட்டம் பண்ணுறான்ல, அதிகப்படியான இருக்கிற இங்கே தமிழக மக்கள், இது தமிழர்களோட நிலம், இந்த நிலத்தில் தமிழர்கள் விரும்புகிற விடுதலையை எதிர்த்து ஒரு கட்சி தமிழ்நாட்டில் கருப்பு துணி கட்டின்னு போராடுறான். இது வேறு எந்த ஊர்லையாவது நடக்குமா? அப்போது தமிழர்கள் இங்கே மொக்கையாக இருக்கிறார்கள். இந்த மொக்கைத்தனத்தை இவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ 8.2 விழுக்காடு பெற்ற மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியை வந்து வெறும் திரைப்பிரபலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு முந்திவிட முடியும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது வந்து எது போதுமா சார்?
இல்லை, நீங்கள் நமக்கு எனக்கு அதில் வந்து ஒரு மாற்று சிந்தனை இருக்குங்க.
என்ன
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை வேறு ஏதாவது ஒரு கட்சியோடு இல்லை என்ன கேட்டால் நான் வந்து பிஜேபி, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாரும் ஒன்றா நிற்கலான்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா யார் கூட சேர்ந்தும் சீமான் வந்து சோரம் போயிட மாட்டார். நீங்கள் ஒரு காலத்தில் விஜயகாந்த் வந்து பெரிய கட்சின்னு சொல்கிற திமுக ஓரங்கட்டு எதிர்கட்சி தலைவர் பதவியை வாங்கினார். விஜயகாந்திடம் அரசியல் தன்மை இல்லை, நல்ல மனுஷன்தான் அவர், அரசியலாக அந்த இயக்கம் இல்லாதால் அவர் தோற்றார். அந்த நிலைக்கு சீமான் வராருன்னு வச்சுங்க, ஒரு தடவை எதிர்கட்சியாகவோ அல்லது ஒரு 10 எம்எல்ஏக்கள் தமிழக சட்டமன்றத்தில் போனாங்கன்னா நிச்சயமாக அடுத்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அந்த கட்சியால் ஏற்படுத்த முடியும். ஆனால் அண்ணன் சீமான்கிட்ட நம்ம இதை சொல்லி சொல்லி பார்க்குறோம். அண்ணன் சீமானை சொல்ல நம்ம வந்து நீங்கள் யாரண்ணா நல்லவன்னு சொல்லிட்டு யாருக்குண்ணா ஓட்டு கேட்குறது அப்படின்னு சொல்கிறாரு. நாம் வெளியில் பேசுகிற அரசியலை சட்டமன்றத்தில் போய் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா சட்டமன்றத்தில் இந்த மக்களுக்காக எப்படி பேசணுன்றதை நாம் தமிழர் தம்பிகள் உள்ளே போனாங்கன்னா அதை வந்து நிச்சயமாக செஞ்சு காட்டுவாங்க.
ஒரு எடுத்துக்காட்டா?
ஆனால் அண்ணன் வந்து இல்லை இல்லை, நாம் வந்து ஒரு 20-25 வச்சு வந்த பிறகு நம்மக்கிட்ட வந்து கூட்டணி வருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிற போது நாம் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அது அவரோட பாலிசி. பட் அதுவரை வந்து நாம் வந்து இவ எப்போ திருந்துறது? நீ 8 புள்ளி சில்லறையாக இருக்கிற இந்த ஓட்டு எப்போ 25 ஆகிறது? இன்னும் 30-40 வருஷம் நம்ம காத்திருக்கணும் பொழுது. அது வரைக்கும் இந்த தலைமுறை அப்படியே போயிட்டு அடுத்த தலைமுறையும் கத்திக்கொண்டு வெளியிலே போராடி கொண்டு எல்லாத்துக்கும் வந்து போராடுற ஒரு சமூகமாக ஒரு இனமாக தமிழனும் இருக்கணுமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பூவை மூர்த்தி என்ன சொல்லுவார், நாம் இந்த தலைமுறையிலே வந்து சில அச்சீவ்மெண்ட்டை பண்ணிடணும். இப்போ இந்த சாதி ஒழிப்பு, இந்த சமத்துவம், இது எல்லாத்தையும் நாமளே சண்டையை போட்டு பார்த்து இதை சரி பண்ணிடணும். ஏன்னா நமக்கு அடுத்த தலைமுறை நம்மை விட மொக்கையாக இருந்துட்டா என்ன பண்ணுறது? அதால் நமக்கு தெரியுது, நாமளே எடுத்து போராடணும்னு சொல்லுவார். அதால் இன்றைக்கு சீமான் நம்மோடு இருக்கிறார். சீமானோடு சமகாலத்தில் நாமல் இருக்கிறோம். ஒரு உயரிய அரசியலை சீமான் பேசுகிறார். அடுத்த கட்டமாக இப்போ சீமான் இன்னும் எத்தனை வருஷம் இருந்துருவார்? இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் இருப்பாரா? இல்லை 50 வருஷம் இருப்பாரா? அப்புறம் அதுக்கப்புறம் 50 வருடம் கழித்தும் 20 வருடம் இல்லை 30 வருடம் கழித்தும் இதே கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஒருத்தர் போராட வரணும்ல. அது ஒரு சிக்கலான நிலைமை தானே. அதால் வந்து நான் அதில் வந்து மாற்று கருத்து உள்ளவன். ஆனால் அவர் பேசுகிற அரசியலுங்கிறது எவனுக்கும் வந்து அடிபணியாத அரசியலாக இருக்கிற போது அந்த அரசியலை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு இவங்களுக்கு எவனுக்குமே 1% கூட அருகதை கிடையாது. அதுவும் இல்லாமல் கூலிக்கு மாரடிக்கிற வந்த இந்த மாதிரியான நபர்கள் இதை பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
சார், சீமான் அவர்கள் மீதும் naam tamilar மீதும் பிரசாந்த் கிஷோர் வைத்த விமர்சனத்துக்கு பல்வேறு தகவல்கள் ஒரு நேரத்துக்கு மிக்க நன்றி சார். Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருதனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.